ஈழத்தமிழர் பொறுத்த வரைக்கும் நம்ம ஈழத்தமிழர் தான் நம்ம கட்சி வந்து நிறைய பேர் ஒரு தடவை ஒரு விமர்சனமே உண்டு. என்னன்னா, தலைவர் வை vaiko பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு பிரச்சனையை விட்டுட்டார், எல்லாமே ஈழம் ஈழம் ஈழத்தமிழர்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதே உண்டு, ஒரு விவாதமே உண்டு. அது அப்படி செஞ்சிருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த இறுதி போர் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னைக்கு யார் அதை கையில் எடுத்திருக்கிறாங்க? போலி தமிழ் தேசியவாதி தான் அதை கையில் எடுத்திருக்கிறாங்க. உழைச்சவன்லாம் இங்கே இருக்கிறான், உழைச்சவன் செத்தவன் அதுக்காண்டி இதெல்லாம் நம்ம இங்கே இருக்கிறோம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் அந்த இறுதி யுத்தம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னைக்கு வேற அது வியாபாரமாக்கிட்டாங்க அந்த. ஆனால் இன்னைக்கு போனீங்கன்னா அங்கே இலங்கைக்கு இலங்கைக்கு போனீங்கன்னா அந்த வடகிழக்கு மாகாணங்கள் நார்த் அண்ட் ஈஸ்ட் ப்ராவின்சஸ் போனீங்கன்னா அன்னைக்கு ஜனங்க வந்து ஒரு திறந்த வெளி சிறையில் தான் இருக்கிறாங்க. அன்னைக்கு இருக்கிற தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் திறந்த வெளி சிறையில் தான் இருக்காங்க. நம்ம ஊருக்காரர் என்ன தெரியுமா, அங்கே டூர் போகிறான். நீங்கள் கொடைக்கானல் ஊட்டியோட அங்கே ரொம்ப சீப்பாக இருக்கான். கொடைக்கானல் ஊட்டி போகிற போனால் பத்தாயிரரூவா பதினாயிரரூவா ஆகுது. நான் திருச்சியிலேருந்து மதுரையிலேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சிட்டு போயிட்டு வந்தேன்னா அங்கே இருக்க அங்கே இதோட நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்மால் டூர் போகிறான். என் தெரிஞ்ச நண்பர்கள் சொந்தக்காரங்களே போயிருக்காங்க, வெக்கக்கேடு. அவங்ககிட்டயே நான் சொல்லியிருக்கிறேன் நான், ஏப்பா நீ போகிற டூர் போகிற கொஞ்சம் பக்கத்தில் போய் அங்கே அங்கே மண் ரெண்டு அடி ஆழந்தோண்டு நம்மளுடைய சகோதரர் சகோதரருடைய எலும்பு கூட நீ எடுக்கலாம்ப்பா, நீ வெக்கக்கேடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன் நான். அங்கே அவ்வளோ ஒரு அவல நிலை. இனியும் வந்து அந்த ஈழத்தமிழர் அன்னைக்கு இன்னைக்கு மேதகு கிடையாது, அந்த போராளிகள் இன்னைக்கு கிடையாது. ஆனால் இன்றைக்காவது ஒரு நாள் அங்கே தமிழீழம் மலர்ந்தே தீரும். அது அதுக்குண்டான அந்த அந்த நெருப்பு அந்த நெருப்பு அந்த நெருப்பு வந்து அணையாம பாதுகாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இன்னைக்கு மே பதினேழு இயக்கங்கள்லாம் உண்மையிலே போராடுறாங்க. சகோதரர் திருமுருகன் காந்தி போன்றவர்கள் நியாயமாக உண்மையிலே போராடுறாங்க. அவங்களோட சேர்ந்து நம்ம இயக்கமும் சரி, அந்த தமிழீழம் பொறுத்த வரைக்கும் என்றைக்கா ஒரு நாள் வரணும். நம்ம தலைவர் வந்து அதாவது காமன் ராஃப், அதாவது பொது வாக்கெடுப்பு, ஒருத்தர் வந்து ஒரு ஒரு நாடோ ஒரு நாட்டில் வாழ்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து self right of self determination சொல்லுவாங்க. நாங்கள் இந்த நாட்டில் இருக்கிறதுக்கு விருப்பப்படுறோம், இல்லை இந்த நாடு விட்டுட்டு நாங்கள் தனியாக ஒரு நாடு அமைக்க விருப்பப்பட்டோம், அது யூஎன் யுனைடெட் நேஷன்ஸ் மூலியமாக அது வாக்கெடுப்பு நடத்தி அதுக்குண்டான முடிவு எடுப்பாங்க. என்னைக்கே ஒரு நாள் அது யார் முதல்ல சொன்னா தலைவர் vaiko தான் சொன்னது. அது என்னைக்கே ஒரு நாள் சாத்தியமாகும். அது வரைக்கும் என்னன்னா ஈழத்தமிழர்களுக்காண்டி என்னைக்கே ஒரு நாள் நம்ம அது உயிரோட வச்சிருக்கணும். அதுவுமே நம்ம பொறுத்த வரைக்கும் இணையதளம் மூலியமா சோசியல் மீடியா மூலியமா என்ன நடந்துட்டு இருக்கு, இப்போ இலங்கையில் என்ன நடந்திருக்கு, அங்களோட தமிழர்களுடைய நிலைமை என்ன, அதுக்குண்டானது நம்ம கண்டிப்பாக நம்ம கொண்டு போகணும். இதை உயிர்ப்போட வச்சிருக்கணும் நம்ம. அது ரெண்டாவது விஷயம். இதுதான் முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சேன் நான். அது போக பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தீர்மானங்கள் வாசிச்சிருக்கு, முக்கியமான தீர் தீர்மானங்கள். அதில் முக்கியமாக வந்து தமிழக மீனவர்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு மீனவர்களை வந்து இலங்கைக்காரன் வந்து அடிக்கிறது நம்ம அடிக்கிறது வந்து ஒரு இதாகி போச்சு. ஆனால் சமீபமாக அந்த ரெண்டு மூணு வருஷமாக அதிகம், ஒரு மாதத்துக்கு ரெண்டு குறைஞ்சபட்சம் பத்து பேர் இருபது பேர் அவன் வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க பிடிச்சிட்டு போயிடுறாங்க. புதுசாக என்னன்னா அந்த கடல் கொள்ளையர்கள்னு சொல்லிட்டு யாருன்னே தெரியல, அவன் வந்து நம்ம மீனவர்களை அடிக்கிறான். அது இலங்கை அவங்களே கடற்படையே தயாரித்து சில பேருக்கு ஆயுதங்களை கொடுத்து நம்மளுடைய, ஏன்னா இலங்கை கடற்படை நம்மளை தாக்கும் போது நம்ம சொல்கிறோம், உடனே அரசாங்கம் ஏதோ சொல்கிறாங்க. ஆனால் இது யாருன்னே தெரியல, அவன் ஏதோ ஒரு மர்மமாக வந்து நம்ம படகுகளை உடைக்கிறான், செய்கிறான், நம்ம மீனவர்களை கொல்றான். இது வந்து புதிய ஒரு இது. இது மாதிரி தொடர்ந்து சில நிகழ்ச்சிகள் நம்மளுடைய அந்த மீனவர் பகுதிக்குள்ளே போனீங்கன்னா அந்த ஜனங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மீன்பிடிப்பு தொழிலே போக முடியாது போலுக்குள்ள, அடுத்து படிச்சுட்டு எங்கள் பிள்ளைகளை வந்து வேறு டாக்டரு வேறு ஏதாவது அனுப்பணும், இனிமேல் எல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு இருக்க மீனவர்கள் பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு இருண்ட காலம்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது பெரிய நாடு, ஒரு வல்லரசு நாடு இந்தியான்னு சொல்கிறோம் நம்ம. ஆனால் பக்கத்தில் இருக்க சுண்டக்கா இலங்கை நாடு கூட நம்மளால் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த முடியல. ஒரு கேவலமான விஷயம் இது. வந்து மாநில அரசு இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. மாநில அரசு வேணால் பிரதம மந்திரிக்கு வந்து கோரிக்கை வைக்கலாம், செய்யலாம், நம்ம ஆர்ப்பாட்டம் வைக்கலாம். ஆனால் இதை கட்டுப்பாட்டு கொண்டு வரணும், அதை ஒன்றிய அரசுனால தான் முடிக்க அது முடியும். வர்ற காலங்களில் வந்து அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணா. அவங்களுடைய கஷ்ட நம்ம சொல்லி மாளாது, அவ்வளோ கஷ்டங்கள். இன்றைக்கி நம்ம கட்சியிலே அத்தனை பேர் இருக்காங்க, மீனவர் குடும்பத்தை சார்ந்தவங்க அத்தனை பேர் இருக்கிறாங்க, அவ்வளோ ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள வேற போல நீங்கள் ராமேஸ்வரம்லாம் போனீங்க வச்சுக்கோங்களேன், அங்கே விவசாயம் கிடையாது. அங்கே ராமேஸ்வரம் ராம்நாடுலாம் போனீங்க விவசாயம் கிடையாது, வேற தொழிற்சாலைகள் கிடையாது. அவங்க தெரிஞ்சது ஒன்றே ஒன்று, இந்த மீனவர் தொழில் தான். காலையில் போனால் திரும்பி வருவானே தெரியாது, அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்களுக்கு உண்டான ஒரு எதிர்காலத்தை உருவாக்க வேண்டியது நம்ம கடை கடமை. அது ஒரு முக்கியமான தீர்மானம் நம்ம நிறைவேற்றிருக்கோம். வர்ற காலங்கள் அதுக்குண்டான கவனம் நம்ம அதிகமாக கவனம் செலுத்துவோங்கிற நான் இன்னைக்கு நான் சொல்கிறேன். நான்.
தமிழகத்துக்கு என்னால் இந்த உயிர் இருக்கின்ற வரையில், இந்த தொண்டை குழியில் என் ஜீவன் இருக்கின்ற வரையில் இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணில் வாழும் தமிழக மக்களுக்கு நான் ஊழியம் செய்வேன்.